அன்பார்ந்த துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து பிப்ரவரி பத்தாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சம சப்தமஸ்தானத்தில் குருபகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் ராகு பகவானும் அற்புதமான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய அமைப்பாக எவையெல்லாம் உள்ளன என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். துலாம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பல கிரகங்கள் வீற்றிருந்தாலும் உங்களுடைய ஜென்மராசியை விட்டு சந்திரன் விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலிமை வாய்ந்த மிக முக்கிய கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேது குரு சனி போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு மிக சாதகமாகவும் அதீத நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையிலிருப்பது துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராகு அனைத்து விதமான பணிகளிலும் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கும். குருபகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்த காரியமாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை துல்லியமாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த வார காலகட்டங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களிலேயும் முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷம் ராசியின் பயணகாலகட்டத்தில் கிட்டத்தட்ட முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம் துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பெற செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான காரியங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல் வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சிபலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் சனிபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு.
தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனிபகவான் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமில்லாமல் சர்வ கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமபலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிப்பதால் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது பகவான் விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான யோகங்களை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்தில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகிரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகர ராசியில் இந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் பெருமளவிலான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கவல்ல சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் கிரகங்களுக்கெல்லாம் தலைமை கிரகமான உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டமென்பது பலவிதமான அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை விளக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார தருணங்களில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது என்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்புகள் இருந்து கொண்டிருக்க துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சம சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சந்திக்கக்கூடிய சிறு சிறு சங்கடங்களை மகிழ்ச்சிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வலிமையான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திலிருப்பது நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றில் தடை தாமதங்கள் இல்லாமல் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறார். புதிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். குடும்பத்தில் பல சுபகாரியங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் சிரமங்கள் சீராகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கடன் தொல்லைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான யோகங்களும் உருவாகிறது. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன நிறைவாக அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. பண பிரச்சனைகள் இல்லாத வகையில் வருமானங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கவிருக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் மிகவலுவாக சூரியன் செவ்வாய் புதன் போன்ற கிரக நிலைகள் சஞ்சரிப்பது சற்று ஆரோக்கிய தொல்லைகளை ஏற்படுத்தினாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் குருபகவானின் சுபத்தன்மை வாய்ந்த பார்வையும் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. எனவே பல சங்கடங்களை நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த அமைப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இதைவிட மிகவலுவாக உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பது தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
தடைகள் தாமதங்கள் அனைத்தையுமே உடைத்தெறியக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. என்றாலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த வாரகாலகட்டத்தை துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.